ஒரு நூற்றி எண்பத்தி மூணு ஏக்கரா பாருங்கள் நம்மக்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இந்த நிலம்தான். இந்த நிலம் பார்த்திங்கன்னா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம தர்மபுரி மாவட்டம், நம்ம காரிமங்கலத்துலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா நம்ம இந்த ஏரியாவுக்கு ரீச் ஆகிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நிறவுனா அப்புறம் இந்த மாதிரி செம்மண் பூமிங்க. நூற்றி எண்பத்தி மூணு ஏக்கரா வந்திருக்குங்க நம்மக்கிட்ட. பாருங்கள், அந்த அடிவாரம் மலை ரெண்டு மலை சேருது பார்த்தீங்களா? அங்கேருந்து கிட்டத்தட்ட இந்த லாஸ்ட்டு மலை வரலையும் இருக்குது பாருங்கள். இந்த மலை வரலையும் இருக்குங்க அந்த ஏக்கரா நூற்றி எண்பத்தி மூணு ஏக்கரா பாருங்கள் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி நிறவனம்னா கொஞ்சம் மேடு பள்ளம் இருக்குங்க. ஒரு இருபது அடி பள்ளம் இருக்குது. நிறவுனா இந்த மாதிரி தாங்க பூமி வருது. பக்கத்தில் நிறவிருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா எல்லாமே செம்மண் பூமியை தாங்க வந்திருக்கு. இடம் நல்லாயிருக்கு, அருமையான இடங்க. பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு. நூற்றி எண்பத்தி மூணு ஏக்கரா. அந்த மலை அடிவாரம், அந்த மலை அடிவாரத்துலேருந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அவ்வளோ அந்த லென்த் வரலையும் இருக்குங்க. எங்களால் உள்ளே போக முடியல. பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டங்க, காரிமங்கலங்கில். காரிமங்கலத்துலேருந்து மேற்கு திசையை நோக்கி நம்ம ஒரு முப்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா நம்ம இந்த இடத்துல ரீச் ஆகிடலாங்க. அது வடக்கு, அந்த மலை வடக்கு பக்கம் இருக்குதுங்க. வடக்கு பக்கம் வந்து தெற்கு பக்கம் இந்த மலை இருக்குங்க. தெற்கு பக்கத்தில் தாங்க அந்த மலை அடிவாரத்துலேருந்து வடக்கு பக்கத்தில் இந்த அடிவாரம் வரலையும் இருக்குங்க நிலம். பாருங்கள், ஆனால் தார் ரோடு மேலே தாங்க இருக்குது நிலம். பாருங்கள், விவசாயம் பூமிங்க. நல்லா ஒரு சமநிலை பகுதி தாங்க. ஒரு இருபது அடி பள்ளம் தான் இருக்குது ஆழம். நிறவுனா ஒரே மாதிரி சமநிலையாக தாங்க வரும். ஒரே பாறை குட்டை எதுவுமே கிடையாது. செம்மண் திட்டு வேணா இருக்குங்க. அதெல்லாம் சமநிலை பண்ணிங்கன்னா ஒரே சமநிலையாக இருக்குங்க. பாருங்கள், அருமையான இடங்க. நூற்றி எண்பத்தி மூணு ஏக்கரா வியாபாரத்துக்கு வந்திருக்குங்க. நிலத்துக்காரர் ஒரு பதினேழு ரூபா எதிர்பார்க்குறாங்க ஏக்கராவுக்கு. உட்காந்து பேசினா ஒரு முன்ன பின்ன முடிக்கலாங்க. கம்மி பட்ஜெட்டு தாங்க. மண் நல்ல மண், நல்லா ஒரு அருமையான மண்ணுங்க. பாருங்கள், வியாபாரத்துக்கு வந்திருக்கு. இந்த தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட்டுங்க, காரிமங்கலங்க. காரிமங்கலத்துலேருந்து மேற்கு திசையில் முப்பது முப்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா நம்ம இந்த இடத்துக்கு ரீச் ஆகிடலாங்க. மண் நிறவுனா இந்த மாதிரி தாங்க பக்கத்து தோட்டம் நிறவிருக்காங்க. அது நிறவுனா இந்த மாதிரி தாங்க இருக்கும் மண், செம்மண் பூமி. பாருங்கள், அருமையான இடங்க. பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லாயிருக்கு பாருங்கள். இடமெல்லாம் நல்லா ஒரே ஒரு பாறை கூட கிடையாதுங்க. எல்லாமே செம்மண் திட்டு தாங்க இருக்குது. பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லா ஒரு அருமையான இடங்க. எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், ரோடு பாயிண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம தார் ரோட்லேருந்து ஒரு இரநூத்தம்பது அடி தார் ரோடு மேலேயே வருதுங்க. அது பார்த்திங்கன்னா நமக்கு வடக்கு பேஸில் இருக்குங்க தார் ரோடு. நமக்கு தெற்கு பேஸில் தாங்க நிலமே ஃபுல்லாகவே இருக்குது. அந்த பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த குட்டை அந்த மூணு மலையும் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மூணு மலை அடிவாரம் வரலையும் இருக்குங்க நிலம். உள்ளே நம்ம போக முடியலங்க, நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து தான் ஷூட் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு அருமையான இடம். பாருங்கள், தார் ரோடு மேலேங்க. தார் ரோடு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடி இருக்குங்க. பாருங்கள், அவங்க வேலி போட்டு வச்சுருக்குறாங்க எல்லை கோடு மாதிரி. பாருங்கள், அங்கே ஒரு முட்டுக்கல் தெரியுது பாருங்களா, கம்பி வேலி. அந்த கம்பி வேலியிலேருந்து அந்த கம்பி வேலியிலேருந்து நம்ம அந்த பக்கம் கிழக்கு பார்த்த மாதிரி நம்ம போகணுங்க. இப்போ வடக்கு பக்கம் நிற்கிறோம். வடக்கு பக்கம் முட்டுக்கல் பார்த்தாச்சுங்க. இப்போ நம்ம கிழக்கு பக்கம் அப்படியே பார்க்கலாங்க. கிழக்கு பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இரநூத்தம்பது அடி ட்ராவலுங்க. ஒரு இரநூத்தம்பது அடி நம்ம போனோம்னா கரெக்டாக நம்ம அந்த இடத்துக்கு அந்த முட்டுக்கல் இந்த முட்டுக்கல் ரெண்டு முட்டுக்கல்லும் பார்த்துடலாங்க. மொத்தம் இரநூத்தம்பது அடிங்க ரோடு மேலேருந்து. ரோடு மேலேருந்து அப்படியே நேராக நம்ம பார்த்திங்கன்னா வடக்கு மேற்கு பக்கம், சாரி தெற்கு பக்கம் போனீங்கன்னா நம்ம தெற்கு பக்கம் வரலையும் ஃபுல்லாகவே அதிகமாக அந்த பக்கம் தான் நிலமே இருக்குது. அந்த மலை அடி வாரம் வரலையும் இருக்குங்க. பாருங்கள், வியாபாரத்துக்கு வந்திருக்கு. பாருங்கள், ஒரு இரநூத்தம்பது அடி ரோடு மேலே வேலி போட்டிருக்காங்க. பாருங்கள், நல்ல ஒரு அருமையான இடங்க. பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு. ரோடு மேலே இருக்குங்க இடம். பாருங்கள், அருமையான இடங்க. அதெல்லாம் எல்லாம் கொஞ்சம் பள்ளம் மட்டும் ஒரு இருபது அடி பள்ளம் இருக்குங்க. எல்லாம் சமநிலையாக நிறவுனா ஒரே சமநிலையாக வந்துடுங்க. ஒரே குட்டை கிட்டை எதுவுமே கிடையாதுங்க. நிலம் நல்லா இருக்குங்க. பாருங்கள், இது எண்டு வரலையும் பாருங்கள். அந்த பக்கம் நான் மேற்கு பக்கம் பார்த்து அந்த பக்கம் முட்டுக்கல், இப்போ கிழக்கு பக்கம் ஒரு முட்டுக்கல் காமிக்கிறேங்க. பாருங்கள், இந்த இடம் தாங்க அது நிலம். பாருங்கள், அந்த மூணு மலை அடிவாரத்துலேருந்து இந்த பக்கம் அடிவாரம் வரலையும் இருக்குங்க. இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இந்த பக்கம் முட்டுக்கல், அந்த பனை பனை மரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பனை மரம் வரலையும் இருக்குங்க முட்டுக்கல். அந்த இது கிழக்கு பக்கம், அது மேற்கு பக்கம். மேற்கு பக்கம் முட்டுக்கல் காமிச்சிட்டேன். கிழக்கு பக்கம் இந்த மரமே நமக்கு முட்டுக்கல் தாங்க. இரநூத்தம்பது அடிங்க ரோடு மேலே மொத்தம். கிழக்கு கிழக்கு மேற்கு இரநூத்தம்பது அடி, வடக்கு தெற்க நூற்றி எண்பத்தி மூணு ஏக்கரா அப்படியே ஃபுல்லாகவே இருக்குங்க. பாருங்கள், இந்த ஆட்டை பாருங்கள், இந்த பக்கங்கிறது தான் நம்ம நிலத்துக்கு உண்டான வேலி. இந்த பக்கங்கிறது வேற ஒரு நிலத்துக்கு உண்டான வேலிங்க. இது ஒரு பொதுவாக இடம் மட்டுமே நமக்கு ஒரு வரப்பு விட்ருக்குறாங்க. பாருங்கள், ஒரு அருமையான இடங்க. ரோட் பாயிண்ட்லேயே வந்திருக்கு. பட்ஜெட் கம்மி பட்ஜெட்டுங்க. விற்பனைக்கு வந்திருக்கு. செம்மண் பூமிங்க. நல்ல ஒரு அருமையான விவசாய நிலங்க. எதுவும் வந்து பாறை கீரைலாம் எதுவுமே கிடையாதுங்க. குட்டை பாறை எதுவும் கிடையாதுங்க. ஒரே சமநிலையாக தான் இருக்குது பூமி. ஒரு இருபது அடி பள்ளம் தான் இருக்குது. நிரவி விட்டோம்னா அந்த அந்த இது வரலையும் மலை அடி வாரம் வரலையும் அப்படியே ஒரு சமநிலையாகவே இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான இடங்க. ஏக்கரா இருபத்தேழு ரூபா எதிர்பார்க்குறாங்க. சாரி பதினேழு ரூபா எதிர்பார்க்குறாங்க. உட்காந்து பேசினா கம்மி ஜாஸ்தி முடிக்கலாங்க. செம்மண் பூமிங்க பாருங்கள். பதினேழு ரூபா தான் சொல்கிறாங்க ஏக்கரா. உட்காந்தோம்னா கம்மி ஜாஸ்தி முடிக்கலாங்க.